மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் என்று அழைக்கப்படுகின்ற பெரிய கோயிலை கட்டிய ராஜராஜ சோழனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அன்றைய முதலமைச்சர் சிலை வைத்தார். உள்ளே வைக்க முடியாது என்று தொல்பொருள் துறை சொன்னதை வைக்க முடியாமல் வெளியிலே வைத்தார்கள். மாமன்னன் கப்பற்படையை உலகத்துக்கே அறிமுகப்படுத்தியவன், தெற்காசிய நாடுகளை வென்றவன். இன்றைக்கு இந்திய கடற்படைக்கே ராஜராஜ சோழன் பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. அவருக்கு இருநூத்தி பதினாறு அடி உயரமுள்ள பெரிய கோயிலை கட்டி அவருக்கு நூறு அடி சிலை வைக்க முடியுமா, சிலை வைக்க வேண்டும் என்று அறநிலைத்துறை அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன். அறநிலைத்துறை முடியவில்லை என்றால் அரசு சார்பில் வைக்க முடியுமா என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
பேரவையின் அனுமதி பேரவையின் அனுமதியுடன் வினாக்கள் விடைகள் நேரம் நீட்டிக்கப்படுகிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மன்னர்களுடைய புகழை போற்றி பாதுகாக்கின்ற அரசு திராவிட மாடல் அரசு என்பதற்கு ஒப்பாக ஆயிரம் ஆண்டு சதய விழாவை எடுத்த ஆட்சி மாண்புமிகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆட்சி என்பதை தெரிவித்துக் கொண்டு, கோரிய கோரிக்கைக்கு சாத்தியக்கூறுகள் ஆராயப்பட்டு நிச்சயம் வாய்ப்பிருந்தால் அவர் கோரிய அந்த சிலை அமைப்பதற்குண்டான நடவடிக்கையை இந்த அரசு இந்து சமய அறநிலையத்துறை மேற்கொள்ளும் என்பதை பேரவையின் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.